நம் தாய் தமிழை போற்றும் பல அமைப்புகள் தமிழ் சார்ந்த பல நிகழ்ச்சிகளை தமிழ் மொழி மாதத்தில் நடத்தி வருகின்றனர். மே மாத தொடக்கம் வரையுள்ள இந்த நிகழ்ச்சியில் நீங்களும் உங்கள் நண்பர்களும் பங்கு பெற்று உங்கள் அன்பையும் ஆதரவையும் கொடுக்க கொடுங்கள். அவர்கள் போல் தமிழை உயிர்த்து, தமிழை காத்து, தமிழை வளர்க்கும் அனைவருக்கும் பாரதியின் ஒரு ஊக்கம் நிறைந்த வேண்டுதல் கொண்டு நிகழ்ச்சியை தொடங்கலாம். எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவே எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல்லறிவு வேண்டும், பண்ணிய பாவம் எல்லாம் பரிதி முன் பனியை போல, பண்ணிய பாவம் எல்லாம் பரிதி முன் பனியை போல, நன்னிய நின் முன் இங்கு நசித்திடல் வேண்டும் அண்ணாய், நன்னிய நின் முன் இங்கு நசித்திடல் வேண்டும் அண்ணாய், எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவே எண்ணல் வேண்டும். அது பாரதியின் வேண்டுதல். நிகழ்ச்சி அமைப்பாளரின் வேண்டுதல். உங்கள் கைபேசி சத்தத்தை அணைத்து வைக்கவும் மற்றும் பக்கத்தில் இருப்பவர்களுடன் உரையாடாமல் நிகழ்ச்சியை கவனியுங்கள், ரசியுங்கள். அடுத்து புதியவர்கள் அறிமுகம். இந்த நிகழ்ச்சிக்கு முதன்முறையாக வந்திருப்பவர்கள் தங்களை அறிமுகப்படுத்தலாம்.
உங்களை மட்டும் அறிமுகப்படுத்துங்க.
உங்களை மட்டும் சொல்லுங்க.
உங்க பேர் என்ன?
வந்து கொடுக்கணுமா? Okay okay.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் மகிழ்நிலவன். நான் காமராஜர் தொடக்கப்பள்ளி ஒன்றாம் வகுப்பு படிக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் உமா. நான் இங்க சிங்கப்பூர்ல தான் இருக்கேன். என்னோட கணவர் சுந்தரராஜ். என்னை அண்ணா டெக்னாலஜி யூனிவர்சிட்டியில லெக்சரராக இருக்காரு. நான் பிஹெச்டி தமிழ்ல பண்ணியிருக்கேன். பிஹெச்டி தமிழ் முடிச்சிருக்கேன். தமிழ் மீது ரொம்ப ஆர்வம் இருக்கு. ஸோ இந்த நிகழ்ச்சியில நான் பங்கேற்பது எனக்கு ரொம்ப மிகவும் மகிழ்ச்சியாக இருக்குது. உங்கள் அனைவருக்கும் நன்றி.
அடுத்து சிறுவர் நேரம் பிள்ளைத்தமிழ். இம்மாத போட்டிக்காக சிறார்களுக்கு கொடுத்த பணி, உறவினர் ஒருவருக்கு தங்கள் மனதில் இருக்கும் அன்பையும் அவர்களோடு இருந்த ஏதேனும் ஒரு நிகழ்வினை நினைவுபடுத்தும் வகையிலும் அவர்களை பற்றி சொல்ல விரும்பும் செய்திகளையும் ஒரு மனம் நிறைந்த மடலாக எழுத வேண்டி கேட்டுக்கொள்ளப்பட்டது. அந்த வகையில் மடல் வடித்து வந்துள்ள பிள்ளைகளை உற்சாகமாக வரவேற்போம். முதலில் கதிர்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கதிர். நான் மூன்றாம் தொடக்கப்பள்ளியில் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். இன்று நான் எழுதின தாத்தா ஆயாவுக்கு கடிதம் படிக்கப் போகிறேன். அன்புள்ள தாத்தா ஆயாவுக்கு, உங்கள் அன்பு பேரன் கதிர் எழுதும் கடிதம். நீங்கள் இருவரும் நலமாக இருக்கிறீர்களா? நாங்கள் அனைவரும் இங்கே நலமாக இருக்கிறோம். நான் தமிழ்நாட்டுக்கு வந்தபோது நீங்கள் பலவித உணவுகளை சமைத்து கொடுத்தீர்கள். என்னை கடை தெருவுக்கு கூட்டி சென்று இனிப்பு பண்டங்கள், பழச்சாறு, பொம்மைகளை வாங்கி கொடுத்தீர்கள். திருப்பதி கோயிலுக்கு மொட்டை போட அழைத்து போனீர்கள். வயலுக்கு இரு சக்கர வண்டியில் அழைத்து போய் சுற்றி காண்பித்து நிறைய பழங்களும் கரும்பும் சாப்பிட கொடுத்தீர்கள். இரவில் தூங்கும் முன்பு நிறைய நீதி கதைகளை கூறினீர்கள். தெருவில் எல்லா நண்பர்களோடு விளையாட அழைத்து போனீர்கள். சளி காய்ச்சல் வந்தபோது பச்சிலைகளை அரைத்து குடிக்க வைத்தீர்கள். ரொம்ப கசப்பாக இருந்தது, ஆனால் நன்றாக குணமாகி விட்டது. உங்கள் இருவரையும் மீண்டும் எப்போது பார்ப்பேன் என்று ஆசையாக உள்ளது. நாங்கள் குடும்பத்துடன் இன்னும் சில மாதத்தில் உங்களை சந்திக்க தமிழ்நாட்டுக்கு வருகிறோம். உடல்நிலையை கவனித்துக் கொள்ளுங்கள். அன்புடன் கதிர். நன்றி, வணக்கம்.
நன்றி கதிர்.
அடுத்து அவ்யுக்தா.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் அப்துல்லா. அன்புள்ள சந்தோஷ் அண்ணனுக்கு நான் அப்துல்லா. நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? வீட்டில் சித்தி, சித்தப்பா, தம்பி நலமா? சென்ற ஆண்டு விடுமுறைக்கு தஞ்சாவூர் சென்றது உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறதா? பெரிய கோவிலுக்கு சென்றதும் உங்களுக்கு ஞாபகம் உள்ளதா? நாம் தனியாக சாப்பிட்டோம். என் நண்பன் வீட்டுக்கு சென்று விளையாடினோம். வாகனத்தில் பயணம் செய்து கொண்டிருந்த போது விளையாடினோம். இந்த அனுபவம் என் மனதில் பசுமரத்தாணியை போல் ஆழமாக பதிந்திருக்கிறது. நாம் நீர் வளர்த்தது புதிய அனுபவமாக இருந்தது. அதோடு விளையாடினோம். நாம் இந்த ஆண்டு விடுமுறையில் இன்னும் நிறைய இடங்களுக்கு சென்று விளையாடுவோம். நாம் இந்த ஆண்டு நான் இந்த ஆண்டு விடுமுறைக்கு காத்து கொண்டிருக்கிறேன். நீங்களும் காத்து கொண்டிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். நான் உங்களை சந்திக்க ஆவலோடு இருக்கிறேன். அன்புடன் அபுதா.
நன்றி அவ்யுக்தா. அடுத்து தர்ஷினி.
அனைவருக்கும் வணக்கம். நான் இன்று எழுதிய கடிதம் என் மாமாவுக்கும் மாமிக்கும். அன்புள்ள மாமாவுக்கும் மாமிக்கும், உங்கள் அன்பு ரோஷினி எழுதும் மடல் யாழினி. இங்கு நாங்கள் யாவும் யாவரும் நலம். அங்கு நீங்கள் இருவரும் நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். நாங்கள் சென்ற முறை விடுமுறைக்கு வந்தபோது மிருக காட்சி சாலைக்கு அழைத்துச் சென்றீர்கள். அங்கு வனவிலங்குகளை சிலவற்றை கூண்டிலும் அவற்றின் இயல்பான சூழ்நிலையிலும் காண்பித்தீர்கள். வனவிலங்குகளை உயிருடன் அவற்றின் இயல்பான நிலையில் பார்ப்பது மிகவும் வித்தியாசமான ஒரு உணர்வை கொடுத்தது. இவ்வுணர்வு எந்த நாளும் மறக்க முடியாத நிலையில் உள்ளது. வனவிலங்குகளை புத்தகத்தில் படவா படமாகவும் அல்லது தொலைக்காட்சியில் பார்க்கும்போது கிடைக்காத ஒரு புதிய அனுபவம் வனவிலங்குகளை நேரில் பார்க்கும்போது கிடைத்தது. பாம்பு பண்ணை, மீன்களின் வகைகள், முதலைகள் போன்றவற்றையும் காண்பித்தீர்கள். பறவை வகைகளை கண்டு மகிழ்ந்தேன். நான் நான் கண்டு மகிழ்ந்த அனுபவத்தை என் நண்பர்களுக்கு விளக்கி கூறும் பொழுது அவர்கள் மிகவும் விந்தையாக கேட்டு மகிழ்ந்து மகிழ்ந்தது எனக்கு மிகவும் பெருமையாக இருந்தது. அது உங்களால் எனக்கு கிடைத்த மிகப்பெரிய வாய்ப்பு. நன்றி. இக்கணம் உங்கள் அன்பு ரோஷினி. நன்றி, வணக்கம்.
நன்றி லோஷினி. அடுத்து தர்ஷினி.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் தர்ஷினி. அன்பு பெரியப்பாவுக்கும் பெரியம்மாவுக்கும் தர்ஷினி எழுதும் மடல் யாதெனில், இங்கே நாங்கள் அனைவரும் நலம். அங்கு தாத்தா, பாட்டி, அண்ணன்கள் நீங்கள் இருவரும் நலமாக இருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். நாங்கள் போன முறை விடுமுறைக்கு வந்தபோது என் ஊர் திருவிழாவிற்கு, கோவில் திருவிழாவிற்கு அழைத்து சென்றீர்கள். திருவிழாவில் திருவிழாவின் போது பொங்கல் வைத்து சாமி கோவிலில் ஊர் மக்கள் ஒன்று கூடி சாமியை சாமி கும்பிட்டு சாமியை அலங்காரம் செய்து வண்டியில் வைத்து ஊர்வலம் எடுத்து சென்றார்கள். வீட்டின் முன்னால் வண்டியை நிறுத்தி சூடம் ஏற்றி சாமி கும்பிட்டு பல வகையான நிகழ்ச்சிகள் என் கண்களை விட்டு என் இன்று வரை மறையவில்லை. திருவிழாவில் சிறுவர்கள் அனைவரும் மகிழ்ச்சியுடன் ஆடி பாடியும் விரும்பியதை வாங்கி தின்று மகிழ்ந்தார். திருவிழாவில் ரங்கராட்டினம், கட்டை குதிரை பொம்மை, போன்ற விளையாட்டுகள் எனக்கு மிகவும் பிடித்தது. திருவிழாவில் அழகான பொம்மைகள் வாங்கியதும் நான் எனக்கு மிகவும் பிடித்தது. திருவிழாவில் நடந்த நான் வாங்கிய பொம்மைகளை எடுத்து என் நண்பர்களிடம் காண்பித்தேன். அவர்கள் அவற்றை பார்த்து மிகவும் அழகாக இருக்கிறது என்று என் கண் கண்களை விட்டு எனக்கும் நன்றி. இப்படிக்கு தர்ஷினி.
நன்றி தர்ஷினி. அடுத்து தர்ஷன்.
வணக்கம். வணக்கம். என் பெயர் தர்ஷன். நான் எழுதிய கவிதை மாமாவுக்கும் மாமிக்கும். அன்புள்ள மாமாவுக்கும் மாமிக்கும் உங்கள் அன்பு தர்ஷன் எழுதும் கடிதம். யாரெனில் இங்கு நான், அப்பா, அம்மா, அக்கா அனைவரும் நலம். அதுபோல் அங்கு உங்கள் இருவரின் நலத்தை அறிய ஆவல். கண்ணன் எப்படி உள்ளான் அதையும் அறிய ஆவல். சென்ற முறை ஊருக்கு வந்தபோது கண்ணன் பள்ளியில் நடைபெற்ற ஆண்டு விழாவிற்கு அழைத்து சென்றீர்கள். அதில் கண்ணன் நடித்த ஹரிசந்திரன் என்ற நாடகம் என் மனதை விட்டு நீங்கவில்லை. அதை பார்த்துவிட்டு வந்ததிலிருந்து எந்தவித துன்பமான சூழ்நிலை வந்தாலும் பொய்யே சொல்லக்கூடாது என்ற கருத்து என் மனதில் ஆழமாக பதிந்தது.
நன்றி.
நன்றி தர்ஷன். அடுத்து லினிஷா.
வணக்கம் அன்புள்ள தாத்தா அவர்களே, நான் இங்கு நலம். நீங்கள் பாட்டி நீங்கள் நீங்களும் பாட்டியும் பப்பியும் நலம் என்று நம்புகிறேன். நான் உங்கள் அருகில் இருந்தபோது எனக்கு புட்டு பயறு பழமும் விரவி ஊட்டுவீர்கள். என்னை அன்புடன் கோயிலுக்கு அழைத்து செல்வீர்கள். என்னுடன் பூப்பந்து விளையாடுவீர்கள். நீங்களும் நானும் அக்காவும் சேர்ந்து வாய்க்காலில் மீன் பிடிப்போம். இவையெல்லாம் என் நினைவில் அழகான நினைவுகளாக உள்ளது. நீங்கள் சிங்கப்பூர் வரும் வருவதற்கு தயாராக இருங்கள் இருங்கள் தாத்தா. சந்திப்போம். இப்பொழுது இப்படிக்கு உங்கள் ஆசை பேத்தி வினிஷா. நன்றி, வணக்கம்.
நன்றி லினிஷா. இறுதியாக நிபுணமதி.
அனைவருக்கும் வணக்கம். இது ஐரோப்பாவில் உள்ள என் சித்தி சித்தப்பாவிற்கு நான் எழுதும் மடல். அன்புள்ள கணேஷ் சித்தப்பா மற்றும் கிறிஸ்டி சித்தி, கடந்த இரண்டாயிரத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூன் மாதம் ஆம்ஸ்டர்டாமில் உள்ள உங்கள் வீட்டிற்கு நாங்கள் வந்ததை இப்பொழுது நினைவு கூர்கிறேன். உங்கள் வீட்டின் அருகே பெரிய காற்றாலை நான் முதன் முதலில் மிக அருகிலேயே பார்த்து வியந்தேன். பிறகு எனக்கு காய்ச்சல் வந்தது. சித்தி என்னை நன்றாக கவனித்துக் கொண்டார்கள். இந்த மடல் மூலமாக அதற்கு நன்றி கூறுகிறேன். அங்கிருந்த அங்கிருந்து நாம் அனைவரும் தொங்கூர்தியில் ஆல்ப்ஸ் மலையின் உச்சிக்கு சென்றோம். பனியும் குளிரும் அதிகமாக இருந்தது. உற்சாகமாக பனிக்கட்டிகளில் விளையாடினோம். சூடான பிரெஞ்ச் ஃப்ரைஸ் மற்றும் பர்கர் உண்டோம். அவை அனைத்தும் எனக்கு பிடித்த பலகாரங்கள். அந்த பயணம் முடிந்ததும் நாங்கள் ஐரோப்பாவிலிருந்து சிங்கப்பூருக்கு விடைபெற்றோம். விமான நிலையம் வரை வந்து வழி அனுப்பி வைத்தீர்கள். அப்பொழுது திரும்பவும் நான் வருவேன் என்று கூறினேன். அந்த நாளிற்காக காத்து கொண்டிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி நிபுணமதி.
கவிஞர் திரு தியாக ரமேஷ் அவர்கள் மலரத் துடிக்கும் மொட்டுகளுக்கு ஒரு ரகசியம் சொல்லுகிறார். மொட்டுகளே, மலர்ந்த மலர்களை கேட்டு பாருங்கள், அவைகள் சொல்லும் மொட்டாகவே இருந்திருக்கலாம் என்று. பிள்ளை பிள்ளை பருவத்தில் மீண்டும் திளைக்க துடிக்கும் நமக்கு இந்த பிள்ளைகளின் மழலை மொழிகள் நம்மை மீண்டும் அங்கேயே கொண்டு சென்றிருக்கும் என்று நம்புகிறேன். சிறப்பாக மடல் எழுதி எங்கள் அனைவருடனும் பகிர்ந்த உங்களுக்கு நன்றியும் பாராட்டுகளும். நீங்கள் மடல் எழுதியவரிடம் அதை கொடுத்து உறவுகளை மெருகேற்றி அவர்களை மேலும் மகிழ்விக்க வாழ்த்துகள்.